ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில நம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகுனுடைய திருவாதிரை நட்சத்திரத்துல பயணிக்கிறக்கூடிய இருபத்தி மூணு நாட்களுக்கான பலன். செப்டம்பர் ஏழு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை ராகு நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ராகு வந்து நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கார் மீன ராசியில். அப்ப ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்கிற ராகு மாதிரி செயல்படுறார். நாலாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, நம்ம சிந்தனைகள், நம்மளுடைய செயல்திறனை எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிகிட்டே இருக்கிற இடம், அதிருப்தியான மனநிலையை கொடுக்குற இடம், படபடப்பு பரபரப்பு உண்டாக்குற இடம். சொந்த பந்தம், தாய்மனை, பூமி, வீடு, வாகனம் இதெல்லாம் நாலாம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த மகிழ்ச்சி, ஒரு மனநிறைவு, குதூகலம், உறவுகளால் வந்து ஒரு ஈடுபாடு இதெல்லாம் வந்து தவிர்க்குது. நாலாம் இடம் வந்து கெடுக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம இதை ஜாக்கிரதையாக நம்ம அணுகணும். இந்த இருபத்தி மூணு நாட்களில் மனைவி வழி உறவினர்கள், பார்ட்னர் வழி உறவினர்கள், கஸ்டமர்கிட்ட பழகும்போது ஏற்படக்கூடிய அதிருப்தி இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ நாலாம் இடத்துல உள்ள ராகு மாதிரி செவ்வாய் செயல்படுறாரு அப்படின்னா, செவ்வாய் நமக்கு யாரு? ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. ஐந்தாம் வீடு என்பது நம்மளுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, கலைகள், நம்முடைய உறவுகள், பாசம், நேசம், ஆரோக்கியம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு? ஏழாம் வீட்டுல மிருகசிரீஷ நட்சத்திரமா இருக்கு. அதனால இப்ப அந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல நிக்கிறது வந்து நான் அந்த இடத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா தற்காலம் ராகு வந்து நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால அது வந்து நமக்கு லக்னத்துக்கு ஒரு அவஸ்தையை கொடுக்குது, அதிருப்தியை கொடுக்குதுங்கிறது தான் இப்ப பலன். ஆனா இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துறாது. காரணம் என்னன்னா, நமக்கு ராகு திசையோ செவ்வாய் திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்கும்போது தான் இந்த கோச்சாரம் வேலை செய்யும். அதே வந்து இது நடக்கலை, வேற திசா புத்தி நடக்குது, அது வேற பாவங்களை இயக்கிட்டு இருக்குதுன்னா இது வந்து இப்போ சின்ன சலனங்களோடு போயிடும், பெருசாக ஒன்றும் பாதிக்காது.
அதே நேரத்தில் நம்ம பா பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம் பிரகாரம் பன்னிரெண்டு பாவத்துக்கு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி பார்க்கும்போது எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ஆறாம் பாவம் இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் ராகு தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நெகட்டிவ் எஃபெக்டை வச்சுருக்கும். அது இல்லாதவங்களுக்கு வேற பாவத்தினுடைய தன்மை இருந்தால் அதுதான் செயல்படும். அதனால் இத்தனையும் வந்து நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து நிலையான பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பருவத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த பாவம்ங்கிறது மாறாது. இப்போ ஏழாம் பாவம் நான் அதாவது பத்தாம் பாவம் ஏழுக்கு பத்தா நாலாம் பாவம் செயல்படுது. அப்போ ஏழாம் பாவம் நாலாம் பாவங்கிறது டக்கஃபார் மாதிரி செயல்படுதுங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காகத்தான் நம்ம இதை சொல்கிறது. அதே நேரத்தில் நமக்கு நாலாம் இடம் மட்டுமே வேலை செய்யும்னு இல்லை, அவங்கவுங்க திசாபுத்திக்கு சம்மந்தப்பட்ட பாவங்கள், அதுக்கு தகுந்த கோச்சார நிலைகள் எல்லாமே அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கும். ஆனால் இது ஒரு டாப்பிக்காக பேசும்போது இந்த நாலாம் இடத்துல இருக்கிற ராகுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு வீடு மனை யோகம், வாகன யோகம், பொருள் சேர்க்கை, தொழில் பலம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் பக்கபலமாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய்ங்கிற கிரகத்தினுடைய தன்மை என்ன வச்சிருக்கு அப்படின்னா, கொஞ்சம் முரட்டு சுபாவமாக ஆக்டிவாக இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கு ஏழாம் இடங்கிறது அந்த கணவன் மனைவி உறவுகளில் கோவப்படுறது, அதனால் ஏற்படக்கூடிய அதிருப்திகள், இப்படியெல்லாம் அதில் லிங்க் பண்ணி நம்ம அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு பக்குவப்படுத்தி. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகம் போகிறது கூட நாலு பாதத்தில் வரிசையாக போவார். முதல் பாதத்தில் ஏழாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ வந்து அவருடைய அம்சம் வந்து நம்ம தனுசு லக்னத்திலேயே இருக்கு. அப்போ அது என்ன செய்யும் அப்படின்னா, கொஞ்சம் கோபத்தை கொடுக்கும், கொஞ்சம் வேகத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடியோ பாதிப்போ இருக்காது. ஒரு சுய பலத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், அவ்வளோதான். ரெண்டாம் பாதத்தில் போகும்போது, திருவாதிரை ரெண்டில் போகும்போது அந்த செவ்வாய் வந்து அம்சத்தில் மகரத்தில் உச்சமாக இருக்கும். அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும். அதில் வந்து நமக்கு தனவரவு, பொருள் சேர்க்கை, நம்ம பேச்சுக்கு பலம், பேச்சுனால வசீகரம், இதெல்லாம் வந்து உண்டாகும். ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை, இதெல்லாம் நலமாக இருக்கும்.
பூமி வழி ஆதாயம், கட்டட வழி ஆதாயம் இதெல்லாம் நடக்கும். அதே பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அம்சத்தில் கும்பத்தில் இருப்பார், திருவாதிரை மூணாம் பாதத்தில் போகிறதுனால. அப்போ வந்து உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் கணவன் மனைவி உறவுக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக நல்லா போயிட்டுருக்கும். இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் திருவாதிரை நாலில் போகும்போது அவர் அம்சத்தில் மீன ராசியில் இருக்கிறதுனால அப்போ நமக்கு சிந்தனை, செயல்திறன் இதில் எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். உறவுகளால் கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்படும். அப்போ டென்ஷன் அதிகமாகும். இப்படி இந்த நாலு பாகமாக பிரித்து நம்ம பலன் எடுக்கணும். இன்னும் டெப்த்தாக போய் ப பலன் எடுத்தோம்னா ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி இதில் வந்து நமக்கு அதிருப்தி அதிகம். பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி இதில் வந்து நமக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் பலம் மேம்படும். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உறவுகள் நல்லாயிருக்கும். பூர்வீகம், கம்யூனிகேஷன், இடம் விற்கிறது, இடம் மாறுறது, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது, சுபகாரியங்கள் பண்ணுறது எல்லாத்துக்கும் சாதகமாக இருக்கும். பதினஞ்சிலிருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்திலையும் உறவுகள் வழி மேன்மைகள் ஏற்படும். படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு மற்றும் ஆலயம் நிர்வாகம், கோவில் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். தந்தை வழி ஆதாயம். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நமக்கு தொழில் பலம் நல்லா இருக்கும். தொழிலில் வளர்ச்சி, வேலையில் இருந்தால் ஒரு ஆதிக்கம், அப்ரிசியேஷன், ப்ரொமோஷன் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மனசு சந்தோஷப்படும், உறவுகள் நல்லா இருக்கும், டெவலப்மெண்ட் கொடுக்கும், குழந்தைகள் வழி குதூகலம், சுபகாரியங்களுக்கு மேன்மைகள் இதெல்லாமே நடக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறில் நமக்கு இறையருள் கிடைக்கும், பூர்வீகம் நல்லா இருக்கும், தந்தை வழி வர்க்கம் ஆதாயம் இருக்கும், மேல் கல்வி நல்லா இருக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், பார்த்துக்கணும். இருபத்தெட்டு இருபத்தொம்பது தேதியில் நமக்கு வந்து இந்த அடுத்தவர்கள், அதாவது நம்ம சந்திக்கிற நபர்கள் மூலம் ஆதாயம், கஸ்டமர் ஓரியன்டேஷன் இதில் எல்லாம் நல்ல பலம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் டெப்த்தாகவும் பிரிக்கலாம். அதனால் நம்ம வந்து ஒரே வரியில் நமக்கு எல்லாமே மோசம்னு எடுத்துக்கிறதுக்கு இல்லை. பன்னெண்டு பாவங்களில் பன்னெண்டு விதமான நோக்கங்கள் நிறைவேறும்.
ஒரு பாவத்துக்கு நல்லது செய்யும்போது இன்னொரு பாவத்துக்கு தீங்கு செய்யும். இது வந்து பன்னெண்டு பாவங்களில் இயற்கையாக நடக்கிற விதி. ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போ நாம் ஜென்ரலாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து ஒரு கோவப்படுற கிரகம், ராகு வந்து ஒரு ஆக்ரோஷமான கிரகம். அதிகமாக ஆசைப்படுவதல் அப்படிங்கிறது ராகு வச்சிருக்கு. இது ரெண்டு கிளாஷ் ஆகி உறவுகளை கெடுக்காம கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிட்டால் போதும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.